நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கண்ணிமைகள் சோர்ந்து போனதடா. நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கண்ணிமைகள் சோர்ந்து போனதடா. நீ வரவில்லை, நெஞ்சை தொடவில்லை. இடம் மாறும் இதயம், இடம் மாறும் இதயம், மண்ணில் புரண்டு புரண்டு உயிர் புதைந்து புதைந்து மனம் வாடுதே, மனம் வாடுதே. மொழி பேசும் மௌனம் கலையவே. நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கண்ணிமைகள் சோர்ந்து போனதடா. உயிர் முழுதும் கவி எழுதி என் உடலில் ஓவியம் நான் செய்தேன். என் தலைவா முதல் கனவே உன் பார்வையில் தான் அதை நான் கண்டேன். இந்த ஜென்மம் உனக்கென நான் கொடுத்தேன். ஏழு ஏழு ஜென்மமும் காத்திருப்பேன். உறங்காமல் உன்னையே நினைத்திருப்பேன். என் கனவினில் மட்டும் சேர்ந்திருப்பேன். என் வாழ்வும் சாவும் கண்ணா உந்தன் வார்த்தையில். என் காதல் என்றும் காயப்படாத காதலே. நீ வருவாய் என்று எதிர்பார்த்து கண்ணிமைகள் சோர்ந்து போனதடா.
இங்கே என்ன பண்ணுற? உன்கிட்ட தான். என்ன பிரச்சனை உனக்கு? வா உட்காரு வா. சாப்பிட்டியா நீ? என்னதான் பிரச்சனை? இரு.
இந்தா தண்ணி குடி. என்ன பிரச்சனை? யாரெல்லாம் வந்தீங்க? வீட்டில் யாராவது திட்டினாங்களா? உன்கிட்ட தானே சொல்லு.
இன்ஸ்டாகிராமில் ஒரு பையனை லவ் பண்ணேன். அவன் என்னை பார்க்க வர சொன்னான் திருச்செந்தூருக்கு. அவன் காதல் உண்மைன்னு நம்பி வந்தேன். என்னோடய பேக்கு நகை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்னை ஏமாற்றி விட்டுட்டு போயிட்டான். ரெண்டு நாளாச்சு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இன்ஸ்டாகிராமெல்லாம் பார்த்து எப்படிம்மா லவ் பண்ணுறீங்க? முகம் தெரியாமல் எப்படி லவ் பண்ணுறீங்க? என்னம்மா பொண்ணு எப்படி நம்பி வந்த? உங்கள் அப்பா அம்மாவுக்கெல்லாம் தெரியுமா?
இல்லை, தெரியாது.
எப்படி வரலாம் நீ? அவனை நம்பி வந்திருக்கியே. பணம் நகை எல்லாம் போச்சு, ரைட்டு. உன் உயிர் போயிருந்தா என்ன பண்ணியிருப்ப? உன் கற்பு போயிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? ரெண்டு நாளாக நீ இல்லாமல் உங்கள் அம்மா அப்பா தவிப்பு தெரியுதா? ஆ, படிச்சிருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? வா, போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் வா.
இல்லைண்ணே, வேணாம். நான் வந்தது வீட்டுக்கெலாம் தெரியாது. போலீஸு கம்ப்ளைண்ட்னு கொடுத்தா ஊருக்கெலாம் தெரிஞ்சால் ரொம்ப அசிங்கமாயிரும்ண்ணே. அதனால் வேணாண்ணே.
அவன் உன்னை ஏமாத்தின மாதிரி வேற யாரையும் ஏமாத்திடக்கூடாதுல்ல. சரி, கவலைப்படாத, நான் இருக்கேன். வா, உங்கள் வீட்டில் சொல்லி நான் விட்டுட்டு போகிறேன். இன்ஸ்டாகிராம் காதலை நம்பி ஏமாந்த இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு தேவை ஆறுதல். ஏமாத்தனவனை நான் விடவே மாட்டேன்.